பெயர்கள் தமிழில் இல்ல அது எதுக்காக வேண்டும் நீங்க அரபியில கொண்டாந்து பேரை வைக்கிறீங்க இது ஒரு அழகான கேள்வி இந்த கேள்வியில் உள்ள நியாயங்களும் மறுக்கும் நல்ல கேள்வி கேட்டிருக்கிறார் இது ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறனும் இஸ்லாம் இது பற்றி என்ன சொல்லுதுங்கிறத நீங்க முதல் புரிஞ்சுக்கணும் இஸ்லாம் வந்து நான் ஆரம்பத்தில் அவர் வந்திருக்க மாட்டார் நினைக்கிறேன் வந்திருந்தார் நினைவுபடுத்திக்கிறேன் மொழிக்கு எந்த மரியாதையும் இஸ்லாத்தில் கிடையாது நான் ஆரம்பத்தில் முன்னுரையில் சொன்னேன் அறிமுக உரையில சொன்னேன் மொழியின் அடிப்படையில் அரபி மொழி உசந்ததும் கிடையாது தமிழ் மொழி ஒசந்ததும் கிடையாது மொழி என்பது ஒரு மனிதன் தன்னுடைய கருத்தை சொல்வதற்கான ஒரு சாதனமே தவிர எல்லா மொழியும் சமமான நிலையில் உள்ளது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் அதனாலதான் நபிகள் நாயகன் சொன்னதை பிந்தி வந்திருப்பாங்க நினைக்கிறேன் இறுதி உரையில சொன்னாங்க லா பகல் அலி அரபியின் அரபி பேசுகிற யாருக்கும் வேற மொழி பேசுறவனை விட எள் அளவும் சிறப்பு இல்லை நபிகள் நாயகம் சொன்னது அதனால அரபி மொழியை தாய்மொழியா கொண்டவரை சொன்னாரு அரபினால சிறந்தவன் கிடையாது ஒரு மொழிக்கு சொல்ல முடியாது நபிகள் நாயகம் அந்த மொழியை பேசுற சமுதாயத்துக்கு தலைவராக இருந்து கொண்டே சொன்னாங்க இந்த மொழியினால உங்களுக்கு சிறப்பு இல்லைன்றாங்க இத யாபகத்தில் வச்சிக்கணும் இப்ப வழிபாடு என்பதற்குல கடவுள்கிட்ட செய்யற பிரார்த்தனை தான் வழிபாடு வழிபாடு வழிபாடுனா என்னன்னு கேட்டா கடவுள் மனிதன் தொடர்பு கொள்ளக்கூடிய பிரார்த்தனைக்கு பேர் தான் வழிபாடு அதான் கோரிக்கை வைக்கிறது கடவுளை அதை செய்ய இதை கடவுள்கிட்ட கடவுள்கிட்ட தான் வழிபாடு இந்த கோரிக்கை வைப்பதை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு என்ன வழிகாட்டுதுன்னு கேட்டா எந்த பாஷையில் வேண்டாலும் இப்ப நான் நின்று கொண்டு கடவுளே என்னுடைய வறுமையை போக்குன்னு கேட்கலாம் எனக்கு நோயை நீக்குன்னு கேட்கலாம் எனக்கு நிம்மதியை கொடுன்னு கேட்கலாம் எனக்கு சந்தோஷத்தை கொடுன்னு கேட்கலாம் நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைங்குட்டிகள் எனக்கு கொடுன்னு கடவுள் நான் கேட்கலாம் தமிழ் தெரிஞ்சா தமிழ்ல கேட்கலாம் இங்கிலீஷ் தெரிஞ்சா இங்கிலீஷ் கேட்கலாம் பூமையா இருந்தா மனசுல கேட்கலாம் எல்லா பாஷையிலையும் கேட்கலாம் என்று இஸ்லாமிய மார்க்கும் எங்களுக்கு அனுமதிக்குது எந்த பாஷையில் வேண்டாலும் கேட்கலாம் இதுல உங்களுக்கு டவுட் எங்க வருதுன்னு கேட்டா அதுவும் கேள்வி எங்க டவுட் வருதுன்னு கேட்டா இந்த பள்ளி வாசல்கள் அழைப்பு கொடுக்கறாங்க இல்லையா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தொழுகை நேரத்தில் ஒரு சின்னதாக ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க அந்த அது வந்து வணக்கம் அல்லது வணக்கத்திற்கான அழைப்பு அது வணக்கத்திற்கான அழைப்பு அது அந்த அழைப்பு கொடுக்கும் பொழுது நம்ம தமிழ் பாஷையில் அது இருக்காது தமிழ்ல இல்ல அரபில தான் இருக்குது இதை நம்ம என்ன வளர்க்கிறோம் அரபில இருந்தவன அரபு மொழிய சிறந்ததுன்னு சொல்றாங்க அரபு மாதிரி அழைக்கிறாங்க இதுல இஸ்லாம் எதிர்க்கு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா உலகளாவிய சில விஷயங்கள்ல மொழியை பார்க்க கூடாது அதாவது ஒரு தமிழன் மட்டும் செய்யக்கூடிய ஒரு காரியத்தில் மொழியை பார்க்கலாம் சர்வதேச அளவில் உள்ள அல்லது பல மொழி சேர்ந்தவர்கள் கடைபிடிக்கக்கூடிய காரியங்கள்ல மொழிக்கு முன்னுரிமை கொடுக்க கூடாது கொடுக்கறது இல்ல நம்மளே என்ன பண்ணுவோம் தேசிய கீதம் பாடுன்னு சொல்லுவோம் தேசிய கீதம் பாடுனா ஜனகன மன ஆதி நாயகன் தான் சொல்லுவோமே தவிர நம்ம தமிழ்ல போட்டு என்ன செய்ய மாட்டோம் ஜனண்டா மக்கள் ஜனண்டா அது நம்ம அதை மொழிபெயர்த்து இருக்க மாட்டோம் பஞ்சாப் சிந்து குஜராத் மராட்டா என்று விலங்குதோ விலங்குலையும் சொல்லிட்டு போவோம் அப்ப இந்த தேசிய கீதம் படிக்கிறது வந்து இது என்ன லாங்குவேஜ் ஆயுது பங்காளியா பங்காளி பங்காளி மொழியா பங்காளி மொழி பங்காளி மொழி சிறந்தது படிக்கிறோம் இல்ல கனகண மன்னன்ற உடனேயே வங்காள மொழி சிறப்பான மொழி தமிழ் மொழி மட்டமான மொழின்னு படிக்கிறது இல்ல ஏதாவது ஒன்னத்தான் தேசிய கிழமை ஆக்க முடியும் தமிழ சொன்னா அவன் எதிர்ப்பான் அதை சொன்னா இவன் எதிர்ப்பான் ஏதாவது ஒன்னத்தான் ஆக்க முடியும் அப்படிங்கும் பொழுது நம்ம மொழியை பார்க்கல நம்ம என்னத்தை பார்த்தோம்னு கேட்டா அந்த இயற்ற நாம் பாருங்க ஒரு கவிஞன் அந்த கவிஞனை பார்க்கிறோம் அவரு அவரை பாக்குறோம் அவருடைய கவித்துவத்தை பாக்குறோம் சரி ஒரு நல்ல ஒரு கவிஞர் நல்ல ஒரு கருத்துல ஒரு பாட்டை ஏற்றிட்டாரு நம்ம ஏன் மொழியை பாக்குவான அந்த தவிர நம்ம பேச அங்க என்ன ஒப்புக்கொண்டிருக்கோம் இந்தியாங்கிற ஒருமை பாட்டை பாக்குறோம் இந்தியான்னு காட்டுறதா இருந்தா வெளிநாட்டுக்கு நம்ம போறோம் தமிழ்நாட்டுக்காரன்ட்டு என்ன தேசிய கேட்பான் இவன் காணாமோனா சாணாண்டி சொல்லல அவன் சொல்ல என்னடா ஒரு நாடுங்கிறீங்க இவன் ஒரு தேசிய கீதங்கிறான் அவன் ஒரு தேசிய கீதங்கிறான்னு சொல்ல மாட்டானா அப்ப இந்தியாங்கிற ஒரு ஒருமைப்பாட்டை காட்டுவதற்காக வேண்டி நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அந்த மொழியை கவனிக்க மாட்டோம் தேசியத்துக்கு ஒரு கீதம் வேணும்யா இதை வச்சுக்கியா புனிஞ்சு வச்சுக்கிற அது வங்காளமா இருக்கிறதுக்கு வெறுக்கிறது கிடையாது வங்காளத்தை திணிக்கிறான்னு எடுத்துக்கிறது கிடையாது அதே மாதிரி ராணுவத்தில் நம்ம பணியாற்றாங்க அதுல வந்து போலீஸ்ல போய் ட்ரைனிங்ல சேர்றோம் அதுல அந்த மாற்று சொல்லிக் கொடுப்பான் லெப்ட் ரைட் லெப்ட் ரைட்டுமா லெப்ட் ரைட்டுமா வலது எடுத்துங்க மாட்டான் அண்ணடா நான் தமிழ்ல இருந்து நீ என்னடா வந்து வலது இடது சொல்ல மாட்டேங்க கேட்க முடியுமா எல்லா மொழிக்காம இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒண்ணுதான் சொல்ல முடியும் இவனுக்கு தனியா அவனுக்கு தனியா ட்ரைனிங் கொடுக்க முடியாது எல்லாரையும் சேர்த்து ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய நேரத்தில் லெஃப்ட் ரைட் சொன்னா லெஃப்ட் ரைட் லெப்ட் எடுத்து வைச்சு அர்த்தம் விளங்குதோ விளங்குறையோ லெப்ட்ல லெஃப்ட் திக்கி வை ரைட்னா ரைட் திக்கி வை அவ்வளவு அர்த்தமே தவிர நம்ம மொழியை விட ஆங்கிலம் சிறந்ததுக்கு அர்த்தம் கிடையாது அப்படி ஒத்துக்கிட்டு நம்ம சொல்றதும் கிடையாது இப்படியான சமாச்சாரங்கள் நிறைய இருக்கு உலகத்துல அப்ப இது தொழுகைக்குள்ள உள்ள அழைப்பு என்பதற்கு பாருங்க

அர்த்தம் தெரியாது ஆனா என்ன தெரியும் தேசிக்கிறோம் தெரியும் அப்ப அல்லா உக்பர் அல்லா உக்பர் உடனே இங்க ஒரு பள்ளிவாசல் இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்ப அதையும் அரபில தேர்ந்தெடுக்கணும் தேர்ந்து எல்லாம் எடுக்கல அந்த மார்க்கத்தை கொண்டு வந்தவருக்கு அரபி தான் தெரியும் வேற ஒண்ணும் சிறப்பு எல்லாம் கிடையாது இந்த மார்க்கத்தை கொண்டு வந்த நபிகள் நாயகத்துக்கு தெரிஞ்ச ஒரு பாஷை அரபி அவருக்கு தெரிஞ்ச பாஷையில் உண்டாக்கிட்டு போயிட்டார் சிறப்புங்கிறது உண்டாக்கல அவருக்கு அதான் தெரியும் ஒரு யூனிஃபார்ம் உலகளாவிய ஒரு அமெரிக்கா வந்தால் பள்ளியாசன் நுழைஞ்சிருவான் ரஷ்யா முஸ்லீம் அவன் வந்து மலையாளம் முஸ்லீம் வருவான் அவன் நுழைஞ்சுக்குவான் அதை விட்டு நம்ம தமிழ்ல சொன்னோம்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்து வர்றவன் வெளியூர்ல இருந்து வரவனுக்கு எல்லாம் அங்கே ஒரு பள்ளிவாசம் இருக்குது ஒரு வழிபாட்டு தெரியாது அப்ப அழைப்பு கொடுப்பது என்பது வந்து இவ்வளவுக்குத்தான் அதை நாங்க யூஸ் பண்றமே தவிர

துணை கூப்பிடறாங்க தெரியுது அப்படித்தான் எங்க சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தெரியும் அல்லாஹ் என்ன அர்த்தம் அசுகத் அல்லாஹ் இல்லாஹ இல்லா என்ன அர்த்தம் ஐயா லசலாண்டா என்ன தெரியாது அவனுக்கு எங்களை மாதிரி அரபு மொழி படிச்சவங்களுக்கு தான் தெரியும் அதனால மொழிக்க வேண்டியதான் அவன் சொல்லவே இல்லை அழைப்பு ஒரு உலகளாவிய சர்வதேச மார்க்கம் இது ஒரு நாட்டு மார்க்கம் இல்ல உலகளாவிய மார்க்கம் ஒன்னே ஒண்ணு இருக்கட்டும் ஒருமைப்பாடா இருக்கட்டும் அதுக்கு தான் தவிர பிரார்த்தனைகள் தமிழ்ல செய்யலாம் ஆங்கிலத்தில் செய்யலாம் எதுல வேண்டாலும் செய்யலாம் எங்களுக்கு தடை இல்லை ஒண்ணு பேர் விஷயம் வருது அது என்ன பேரு அது ஒரு விசாரமா தான் இருக்கு மத்த எல்லா மார்க்கத்து கிறிஸ்துவர்கள் கூட அருளானந்தம் அன்பானந்தம்னு தமிழ்ல பேர் வச்சுட்டு போயிடுறாங்க நீங்க மட்டும் தானே சதாம் ஹுசேன் யாசிர் அரபாத் பேர் வைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது இதை விளைவிக்கிறேன் பேரை பொறுத்தவரை ரெண்டு விஷயம் இருக்கு இஸ்லாம் எங்களுக்கு இப்படி கட்டளை கட்டளையிடவே இல்லை எப்படி நீங்கள் அரபு மொழியில பேர் வைத்துக் கொள்ளுங்கள் இடவே இல்லை இன்னும் சொல்ல போனா உலகத்திலே முஸ்லிம்கள் அதிகமா வாழக்கூடிய நாடு இந்தோனேஷியா இந்தோனேசியாவுல சுகர் நோன்னு பேர் வைக்கிறாங்க அது அரபி இல்ல சுகர் நோன்னு பேர் வைக்கிறாங்க அது அரபி இல்ல மேகவதி பேர் வைக்கிறாங்க அது வந்து அரபி இல்ல அந்த நாட்டில் உள்ள யாருடைய பேரும் அரபி இல்ல இருபத்தி அஞ்சு கோடி முஸ்லிம் வாழ்றாங்க இந்தோனேசியாவுல இருபத்தி அஞ்சு கோடி முஸ்லீம் உள்ள ஒருத்தன் பேர் கூட அரபியில் கிடையாது சுகர்னோ நோ சுகர் மேகவதி அது எதுன்னு சொல்லி அவன் பாசையில் என்னவோ அதைத்தான் பேரா வச்சுக்கிட்டு இருக்கான் வச்சுக்கிட்டு முஸ்லிமாவும் இருக்கிறான் அப்ப அவனை அரபில வைக்கணும்னு கட்டளை இட்டா வச்சிருப்பான் அதை வழங்கிக்கணும்னு ஒண்ணு